இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நாம் கிரகிக்ககூடாத பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்கிறார். நாம் கிரகிக்ககூடாத பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்கிறார். யோபுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் இருந்தான் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். யோபு கர்த்தருடைய பார்வையிலே நீதிமானாய் காணப்பட்டான், பொல்லாப்புக்கு விலகுகிறவனாக காணப்பட்டான். எனவே ஆண்டவர் யோபுவை குறித்து சாட்சி கொடுத்தார். யோபுவை போல ஒரு மனிதன் பூமியில் இல்லை என்பதை குறித்து சாட்சி கொடுத்தார். எனவே யோபுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அவன் மிகவும் துயரமான சம்பவங்களை கண்டு கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்தான். அவன் ஆண்டவருக்கு விரோதமாய் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. ஒரே நாளிலே எல்லாவற்றையும் இழந்து போனான். தான் நேசித்த மனைவி தன்னை பார்த்து, நீர் இன்னுமா ஜீவனோடு இருக்கிறீர், தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொன்ன போதும் அவன் சொன்னான், கர்த்தருடைய கரத்தில் நன்மையை பெற்றிருக்கிற நாம் தீமையை பெறுவதனால் என்ன என்ற ஒரு கேள்வியை கேட்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். யோபு தனக்கு குறித்த போராட்டத்தின் நாட்கள் எல்லாம் அவன் காத்திருந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்றும் சொன்னான். அவன் மிகவும் துக்கமான காலகட்டத்திலே என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் விசுவாச அறிக்கை செலுத்தினதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அவன் கர்த்தருக்காக கர்த்தருடைய வேலைக்காக காத்திருந்த பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் யோபுவின் சரீரத்திலே காணப்பட்ட அந்த கொடிய பற்களினாலே கொடிய வியாதியினாலே உருத்தெரியாமல் போன சூழ்நிலையிலும் அவன் கர்த்தரையே நம்பி கர்த்தரையே சார்ந்து காணப்பட்டபடினாலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமையை ஆண்டவர் ரெண்டத்தனையாய் ஆசீர்வதித்தார் என்று வார்த்தை சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த உலக வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்கு முன்பதாக உத்தம இருதயத்தோடு கூட வாழுகின்ற பொழுது, பொல்லாப்புக்கு விலகி வாழுகின்ற பொழுது, கர்த்தரையே நம்பி அவரையே சார்ந்து கொள்ளுகின்ற பொழுது, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்ய போதுமானவராக இருக்கிறார். சங்கீதம் 31:19 நாம் வாசிக்கின்ற போது, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மைகள் எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. அனுதினமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு நாம் பயந்து வாழுகின்ற பொழுது, அவரை நம்பி வாழுகின்ற பொழுது, அவர் அநேக நன்மைகளை, குறிப்பாக நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்ய போதுமானவராக இருக்கிறார். கொடிய பாவம் நிறைந்த உலகில்தான் நோவா பாவத்தை விட்டு விலகி தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். பெரும் அழிவிலிருந்து உலகமே அழிக்கப்பட்ட போது நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் காக்கப்பட்டார்கள். அது மாத்திரமல்ல, யோசேப்பு எகிப்து தேசத்திற்கு அடிமையாக கொண்டு போகப்பட்டான். அவன் பாவம் செய்ய வேண்டிய சூழ்நிலையிலே காணப்பட்டாலும் அவன் தேவனுக்கு விரோதமாய் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்படுவது எப்படி என்று சொல்லி தேவனுக்கு பயந்து பாவத்தை விட்டு விலகி ஓடினான். ஆண்டவர் எகிப்திலே ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே யோசேப்பை உயர்த்தி வைத்தார். அது மாத்திரமல்ல, சிலையை வணங்க மறுத்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகோ என்பவர்களை அக்னி சூழலிலே போட்டார்கள். தேவன் அவர்களோடு கூட இருந்தார். 3 பேரை அல்லவா அக்கினியிலே தூக்கி போட்டோம், 4 நபர்கள் விடுதலையோடு கூட உலாவிக் கொண்டிருக்கிறார்களே, 4ஆம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறதே என்று ராஜா சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அவர்கள் கர்த்தரை நம்பி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்தபடியினாலே ஆண்டவர் அவர்களோடு கூட உலாவி அவர்களை பாதுகாத்து கொண்டார். அவர்களுடைய அக்கினி அவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை. நீ அக்கினியில் நடக்கும் போதும் வேகாதிருப்பாய் என்ற வார்த்தை நிறைவேறுதலை நாம் இங்கே பலமாய் காண முடியும். அது மாத்திரமல்ல, யாரெல்லாம் கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்து கர்த்தரை நம்பி வாழுகிறார்களோ அவர்களுக்கு அவர் துருகமும் கேடகமும் பாதுகாப்பும் அநேக நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் தருகிறார் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்து வாழுவோம். அவருடைய கண்கள் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறது.
அவர் நம்முடைய செயல்பாடுகளை பார்க்கிறார். நான் அனுதினமும் பேசுகின்ற வார்த்தைகளை பார்க்கிறார். என்னுடைய செயல்பாடுகள் கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறதா என்று பார்க்கிறார். அல்லது என்னுடைய செயல்பாடுகள் முரட்டாட்டம் பண்ணுகிற அவபக்திக்கு ஏற்ற செயல்பாடாய் காணப்படுகிறதா என்பதையும் அவர் பார்க்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு பயந்து அவரை நம்பி வாழுகிறார்களோ அவர்களுக்கு அவர் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். யோபுடைய வாழ்க்கையிலே நாம் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை, பெரிய அதிசயங்களை, பெரிய அற்புதங்களை ஆண்டவர் செய்தார். அப்படியே நீங்கள் உங்களுடைய துயரத்தின் மத்தியிலே, துன்பத்தின் மத்தியிலே, உங்களை நிந்தையாய் பேசுகின்ற காரியத்திலே, உங்களுக்கு விரோதமாய் சத்துரு தீவிரமாய் போராடுகின்ற விஷயத்திலே நீங்கள் எல்லா காரியங்களையும் கர்த்தரிடத்திலே ஒப்புவித்து கர்த்தருக்கு பயந்து அவரை நம்பி நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். அவர் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு செய்ய போதுமானவராக இருக்கிறார். காலை வேளையில ஒருவேளை நீங்கள் சத்துருவால் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். ஐயோ, எவ்வளவு நாள் நான் போராடுவது என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது யோபுவை போல சரீரத்திலே கொடிய வியாதி உடைய ஒரு நபராக காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் நீங்கள் கிரகிக்க கூடாத பெரிய அதிசயங்களை, பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்ய போதுமானவராக இருக்கிறார். யோபுவை போலவே நாமும் பொல்லாப்புக்கு விலகி கர்த்தருக்கு பயந்து அவரையே நம்பி அவரையே நோக்கி பார்ப்போம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லுவோம். ஆண்டவர் இரண்டத்தனையான நன்மைகளினாலே உங்களை நிரப்புவார். அவர் உங்களுக்கு நீங்கள் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை உங்களுக்கு இப்பொழுதே செய்ய போதுமானவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, காலை வேளையிலும் மிகுந்த பாடுகளின் மத்தியிலும் வேதனைகளின் மத்தியிலும் ஆண்டவரே போராட்டத்தின் மத்தியிலும் அமர்ந்திருக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்கள் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை கர்த்தர் இவர்களுக்கு செய்யும்படியா என்னுடைய சமூகத்திலே வேண்டி நிற்கிறோம். அதற்காக இவர்களும் நாமத்திற்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவர்களாக, உம்மையே நம்பி உம்மையே சார்ந்து இருக்கிறவர்களாக ஆண்டவருடைய நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறவர்களாக காணப்பட தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்வீராக. சரீர பலவீனங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். ரெண்டத்தனையான நன்மையினாலே, ரெண்டத்தனையான ஆசீர்வாதங்களினாலே நிரப்புவீராக. நன்மையும் கிருபையும் இவர்களை திரளாய் தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன்.